வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று நடைபெற்ற பூநகரி கோட்டக் கல்வி பணிமனையினுடைய நுழைவாயில் திறப்பு விழா நிகழ்வுகளின் பதிவுகளோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இந்நிகழ்வுகள் யாவும் இந்நிகழ்வின் தலைவரான பூநகரி கோட்டக்கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய திரு கணேஸ்வரநாதன் சார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றன. இந்நிகழ்வுக்குரிய விருந்தினர்கள் யாவரும் பூநகரி மத்திய கல்லூரி மாணவர்களின் பேண்ட் வாத்திய இசையுடன் அழைத்து வரப்பட்டு இதற்குரிய நிதியுதவியை வழங்கிய அமரர் விஸ்வலிங்கம் செல்வராசா அவர்களின் பாரியார் நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்து வைக்க பூநகரி பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் நுழைவாயிலின் நாடாவை வெட்டி திறந்து வைக்க விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு பூநகரி கோட்டக்கல்வி பணிமனையின் மண்டபத்தில் நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. அது தொடர்பான காணொலியோடு வாருங்கள், தொடர்ந்தும் இணைந்திருப்போம்.
Band, ready! Band, attention! Band, forward! Up! Band, by the center, quick march!
Two three up, two three down, two three up, two three down, two three up.
இன்றைய பூநகரி கோட்டக்கல்வி அலுவலகத்தினுடைய புதிதாக அமைக்கப்பெற்ற நுழைவாயில் திறப்பு விழாவிலே பூநகரி மத்திய கல்லூரி மாணவர்களுடைய மேலத்தைய பேண்ட் இசை முழங்க தற்பொழுது விருந்தினர்கள் அழைத்து வரப்பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே தற்பொழுது இடம்பெற இருக்கின்ற நிகழ்வு நினைவுக்கல் திறநீக்கம் செய்தல். அந்த
நாங்கள் அந்த இது கலட்டி கொடுக்கணும்.
திறநீக்கம் செய்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்து வைக்க இருக்கின்றார் நுழைவாயிலுடைய அனுசரணையாளர். நினைவுக்கல்லை திறநீக்கம் செய்த பூமலர் செல்வராசா அம்மணி அவர்களுக்கு நன்றிகள். தொடர்ந்து இந்த நேரத்திலே நுழைவாயிலை நாடாவெட்டி திறந்து வைக்கின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. நாடாவோடு அழைக்கின்றோம். அவர்களோடு நிதி அனுசரணையாளர் பூமலர் செல்வராசா அம்மணி அவர்களையும் இந்த நேரத்திலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கடல் வையத்து முன்னம் நீ குலமே. இரவினில் தனித்திட்ட பொழுதினிலே முழு நிலவாய் நிலமதில் நடந்தவரே. இடர்தனில் துடித்திட்ட பொழுதினிலே எங்கள் இதயத்தில் வளர்ந்திடும் சுடரொளியே. பாவம் நம்மிலே மறையாதோ, தேவன் பாதம் நெஞ்சிலே பதியாதோ. பாவம் நம்மிலே மறையாதோ, தேவன் பாதம் நெஞ்சிலே.
மிகவும் சிறப்பான முறையில்
பொறுப்பதிகாரி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். முன்னாள் உதவி கல்வி பணிப்பாளர் திரு திலகநாதன் சார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சிகின்றோம். இதோடு இங்கே நிகழ்ச்சிக்கு மேல் கூடுதலாக வருகை தருகின்ற அன்பான அதிபர்களை நாம் வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இங்கே கூடியிருக்கின்ற அன்பான குழந்தை செல்வங்களையும் வருக வருக என நாங்கள் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். பூநகரி பலநோக்கு கூட்டுறவு சங்க தலைவரும் பிரசிடென்ட்
நிலையில் இந்த பாடசாலை வந்துவிட்டது. இங்கே பிள்ளை பூநகரி மாவட்டம் துவங்கினபடியே இங்கே பிள்ளைகள் இல்லாதபடியே இந்த பாடசாலை மூடப்பட்டிருந்தது. மூடப்பட்ட இந்த பாடசாலை கைவிடப்பட்ட நிலையிலே அந்த காணியை மீட்டெடுத்து பிரதேச செயலர்கிட்ட உதவியை நாடி மாகாண கல்வி திணைக்களத்தின் உதவியை நாடி இந்த இடத்தை பெற்றிருக்கிறோம். வருங்காலத்திலே சிறந்த ஒரு நிலையம் ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அரசாங்கத்தை பொறுத்தவரை பொருளாதார பிரச்சனையால் எங்களுக்கு எந்த உதவியையும் செய்ய முடியாமல் இருக்கிறது. எங்களுக்கு வேண்டிய எந்த உதவியையும் முத்துக்குழார் கூட கிருஷ்ணா தான் ஒழுங்கு செய்தார். முழு விடயங்களையும் அவர் தான் ஒழுங்கு செய்து எங்களுக்கு தந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த இடத்துல நான் அந்த கிருஷ்ணா குடும்பத்தினருக்கும் இன்றைய இந்த நிகழ்வு ஒழுங்கு கதாநாயகர் இருக்கின்ற விஸ்வலிங்கம் அவர்கள் என்ற குடும்பத்துக்கும் கோட்டம் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
கட்டமைப்பு நன்றாக இருக்க வேண்டும். அந்த ஒழுங்கமைப்பு கட்டமைப்பு நன்றாக இருக்க வேண்டுமானால் அதற்கு ஒத்துழைப்பு நாங்கள் தான் வழங்க வேண்டும். அந்த வகையில் கோட்டக்கல்வி அலுவலகம் ஒரு வசதிப்படுத்தப்பட்ட மேம்படுத்தப்பட்டதாக இருந்தால் மட்டுமே நல்லதொரு மேற்பார்வை கிடைக்கும். நல்லதொரு மேற்பார்வை கிடைத்தால் நிச்சயமாக பாடசாலைகள் கல்வி தரம் மேம்படும்.
அந்த வகையில் தற்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்பட்டு மாலை அணிவிக்கப்பட்டு கௌரவப்படுத்தும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அமரர் விஸ்வலிங்கம் செல்வராசா குடும்பத்தினுடைய நிதி ஆலோசனையை அமைக்கப்பட்ட நுழைவாயில் மற்றும் இங்கு திறப்பு விழா நிகழ்வு தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆகவும் ஒரு அருமையான உரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பிரதேச சபையினுடைய மதிப்பார்ந்த செயலாளர் தயாபரன் ஐயா அவர்களே மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டு பெருமையாக இருக்கிறது. அத்தோடு விழா.
அதோடு கூடிய அந்த பாதுகாப்பு வேலியை இந்த இடத்தில் நாங்கள் அமைப்பதற்கு உண்மையில் சில சட்ட அனுமதிகள் தேவை. அந்த அனுமதியை பெற்றுத் தந்து அந்த அனுமதியோடு அமைக்கப்பட்ட இந்த நிகழ்வுடைய பிரதம விருந்தினராக அவர்கள் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பான தியாகராஜ அவர்களை இடத்தில் நன்றியோடு பார்ப்பதில் என்னுடைய கல்வி சமூகம் பெருமை அடைகிறது. அதேபோல் இந்த நிகழ்வுடைய சிறப்புக்காக வருகிறது இந்த நிகழ்வு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாதுகாப்பு தரப்பு உத்தியோகத்தர்களை அவர்களுக்கும் அதிபர்கள் என்னுடைய நன்றிக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அத்தோடு ஓய்வு பெற்ற உத்தியோகத்தரும் சமூக நீதவானாக இருக்கின்ற இலாசராசா ஐயா அவர் கூட இந்த அக்கறையுடைய ஒருவர், அவர் கூட இந்த நிகழ்வில் வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற. அதே மாதிரி திறக்கின்ற பொழுதும் அவர் இந்த முன்வரிசையில் வீற்றிருந்தவர். இன்று கூட இரண்டாவது நிகழ்விலையும் அவர் வீற்றிருக்கிறார். உண்மையில் அவர்களுடைய வருகை, அவர்களுடைய பிரசன்னம் என்பது பாடசாலை துவங்கி 2 வாரங்கள் அந்த நேரம் கல்வி நேரங்களையும் செலவழித்து இதுக்காக ஒரு பங்கை தந்து உண்மையில் எங்களுடைய அழைப்பு ஏற்று அந்த இடத்தில் வருகிறது அவர்கள் அழைத்துக் கொண்டு வந்த ஆசிரியை, அன்பான மாணவர்கள், அண்மையில் அந்த அதிபர், இவர்கள் இந்த கோட்டைகளுடைய நன்றிக்குரியவர்களாக தன்னுடைய அடித்தளமாக சொல்லப்படுகின்ற இந்த பூரண அம்மாவுடைய கௌரவ நிகழ்வை வழங்கியிருக்கின்ற மதிப்புக்குரிய அதிபர்.